இலங்கையில் இன்று முதல் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை வடகீழ் பருவப்பெயர்ச்சி மழை வலுவடையக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இலங்கையின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என sri lanka வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் 75 மில்லி லீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் குறித்த பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை மண் சரிவு அபாயம் தொடர்பில் அதி அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள 3 மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களை பாதுகாப்பு முகாம்களுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் கோரிக்கை விடுத்துள்ளது. வடகிழ் பருவ பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை கருத்தில் கொண்டு இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பிரதிப்பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். அதன்படி கண்டி, கேகாலை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு அதி அபாய சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த மாவட்டங்களில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பிரதேச செயலக பிரிவுகளில் வசிக்கும் மக்களை உடனடியாக பாதுகாப்பு முகாம்களுக்கு வெளியேற்ற வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களை தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களில் மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்பில் முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.